பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டி இருக்கிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய வார்த்தை அது சங்கீதம் 120வது சங்கீதத்துல கடைசி வசனம், 7வது வசனம். நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் சமாதானத்தை நாடுகிறேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். நாம் சமாதானத்தை நாடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். நான் பிரச்சனைக்குரிய மகனாக, பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய மகனாக இல்லை என்று சொன்னால் அங்கே சமாதானத்தை குலைக்கக்கூடிய பிள்ளையாக நான் இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அதற்கு முன்னாடி உள்ள வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்மா குடியிருந்தது போதும். நானும் சமாதானத்தை கெடுக்கிற பிள்ளைகளோடு சேர்ந்து நானும் இருந்துகிட்டு இருந்தேன். நான் எப்பொழுது என் ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேனோ அப்பொழுது அந்த இடத்தை விட்டு நான் கிளம்பி விட்டு நான் சமாதானத்தோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் சமாதானத்தை நாடுகிறேன். நான் பிரச்சனைக்கு நான் வரல, சண்டைக்கு நான் வரல, சமாதானத்தை குலைக்கிற பிள்ளையாக நான் இல்லை, நான் சமாதானத்தை நாடுகிறவனாக இருக்கிறேன். மறுபடியும் எல்லாரும் ஆமென் சொல்லலாமா? ஆமென். அப்பேற்பட்ட பிள்ளைகளை ஆண்டவர் நேசிக்கிறார். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி நமக்கு வேதம் சொல்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? சமாதானம் பண்ணுகிறவர்களாக, சமாதானத்தை நாடுகிறவர்களாக இருக்கிறோமா இல்லையா? இந்த கேள்வியை ஆண்டவர் நமக்கு முன்பாக வைக்கிறார். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. எனக்கு சமாதானம் வேண்டாம் பிரதர், நான் என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன், யார் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் சண்டைக்கு போவேன், முதலா போவேன் நீங்க நினைக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையை அது சீர்குலைத்து விடும். சமாதானத்தோடு கூட நாம் வாழத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உலகம் தரக்கூட முடியாத ஒன்று அது சமாதானங்க. அந்த சமாதானத்தை நீங்க நாடுகின்ற பொழுது, அந்த சமாதானத்தை நீங்க தேடுகிற பொழுது, அந்த சமாதானம் வேணும் நீங்க நினைக்கின்ற பொழுது, கர்த்தர் உங்க உள்ளத்தை குடிகொண்டு உங்களை அவருடைய சொந்த பிள்ளைகளாக அவர் ஏற்றுக்கொண்டு உங்களை வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். சமாதானத்தை நாடுவீங்களா? வாங்க, சமாதானத்தை நாட நாம் ஆண்டவரிடத்துல இறைவேண்டுதல் செய்வோம். ஜெபிக்கலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, ஆமா ஆண்டவரே, நாங்க சமாதானத்தை நாடுகிறோம். ஆனா எங்க கூட இருக்கிற எல்லாரும் ஆண்டவரே வா சண்டை போடலாம் என்று சொல்லி எங்களை தூண்டுகின்ற மனிதர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை அடையாளம் கண்டு சமாதானத்தோடு கூட வாழக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. நாங்களும் சமாதானத்தோடு கூட சமாதானம் பண்ணுகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆமாண்டவரே, சமாதானத்தை நாங்கள் நாடுகிறோம். அந்த சமாதானத்தை எங்களுக்கு தரும்படியாய் செபிக்கிறோம். எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்க சமாதானத்தை கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுப்பா, நீங்க கட்டளையிடுங்க, பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துங்க, சமாதானத்தை தாங்க, நல்ல ஒரு மன அமைதியை பிள்ளைகளுக்கு தாங்க. சந்தோஷமாக தங்களுடைய வாழ்நாளிலே பிள்ளைகள் ஜீவிக்க தேவன் கிருபை அளிக்கும்படியாய் செபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.